சிம்மராசி அன்பர்களே, மார்கழி மாதம் எப்படிப்பட்ட பலாபலன்களை கொண்டு வந்து கொடுக்கும், இதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய மாதிரி கிரகநிலைகள் இருக்கிறது, இந்த மாதத்தின் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வழிபாடு பரிகாரம் என்ன, இதையெல்லாம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சிம்மராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் கிடைக்கக்கூடிய பிரதான பலன் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு வித்தையை, ஒரு கலையை பழக முடியும், கற்றுக்கொள்ள முடியும். நமக்குன்னு ஒரு தொழில் இருந்துருச்சுன்னு சொன்னால் உலகத்தில் எங்கே போனாலும் பிழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வித்தை இருக்கணும், ஏதோ ஒன்றுத்தில் நமக்கு திறமை இருக்கணும், ஏதோ ஒன்றில் நம்ம புலமை பெற்று இருக்கணும், அது நம்மை காப்பாற்றும், அதை நம்ம நம்பினா போதுமானது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த பலனானது இப்போ உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதற்காக ரொம்ப காலம் முயற்சி பண்ணீங்களோ கற்றுக்கணும் ஒன்றைன்னு சொல்லிட்டு கற்றுக்க முடியாமல் போயிடுச்சுன்னா இப்போ அது சாத்தியம். ஒருத்தருக்கு கர்நாடக சங்கீதத்தில் ரொம்ப ஞானம் அதிகம், ரொம்ப ஆர்வம் அதிகம், ஈடுபாடு அதிகம், கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, நேரமின்மை, உங்களுக்கு மற்ற விஷயங்களே சரியாக இருக்குது, நேரமே இல்லை, அல்லது பணம் கொடுத்து கற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு வசதி இல்லை. இது ரெண்டுமே இருக்குது. நல்ல குரு உங்களுக்கு கிடைக்கல. நிறைய இடத்துல இப்போ ஆன்லைன்லலாம் கற்றுக் கொடுக்குறாங்கன்னு சொல்லி நீங்கள் போகிறீங்க, நேர்லேயும் அப்ரோச் பண்ணுறீங்க, உங்களுக்கு செட் ஆகலை. இப்போ அது சாத்தியம். புதுசாக ஒரு பாஷையை கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, அது இப்போ உங்களுக்கு முடியும். விளையாட்டுத்துறையில் உங்களுக்கு நல்ல பயிற்சியாளர் மட்டும் கிடைச்சிட்டா போதுமானது. நீங்கள் அதையே ப்ரொஃபஷனாக வச்சுப்பீங்க, சாதிச்சு காட்டுவீங்க, பேர் சொல்லும்படியாக வருவீங்கன்ற நம்பிக்கையெல்லாம் இருக்குது, திறமை இருக்குன்னா அந்த விஷயமானது கிடைக்கும். ஒரு கலையை, வித்தையை உங்களால் மிகச்சிறப்பாக நேர்த்தியாக தெரிந்து கொள்ள முடியும், பழக முடியும், கற்றுக்கொள்ள முடியும். இந்த பலன் பிரதானமாக இருக்கிறது. ஏன்னா நிறைய பேர் அப்படிப்பட்ட ஒரு இலக்கோடு குறிப்பிட்ட ஏதோ ஒரு வயதில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க சூழ்நிலையினால், சந்தர்ப்ப வசத்தினால வேறு ஏதோ ஒன்று செஞ்சு அப்படியே லைஃப் வந்துடும். ஏதோ ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு அது ஞாபகம் வரும். அல்லது தன்னுடைய பிள்ளைகளுக்கு அது ஆர்வம் இருக்கா, அவங்களுக்காவது அதை கற்றுக் கொடுக்கலாமா, நம்மளால் தான் முடியாமல் போச்சுன்னு நினைப்பாங்க இல்லையா? அப்படிப்பட்ட விஷயம் இந்த மாதத்தில் நடக்கும். எதனால் இது நடக்கும் அப்படின்னு கேட்டால், ஒருவருடைய ரசனை, ஒருவருக்கு பிடித்தமான விஷயங்கள், ஒருவருடைய சுபாவம் எப்படி இருக்கும், அவருடைய கற்பனை வளம் எப்படி இருக்கும், அவருடைய ஆசைகள் எப்படிப்பட்டதாக இருக்கும், அவருடைய திறமை என்னவாக இருக்கும், அவருடைய பொழுதுபோக்கு என்னவாக இருக்கும்னு இது போல் விஷயங்கள்லாம் சொல்லிட்டு வரலாம். எல்லாமே ஏறக்குறைய ஒன்றா தான் இருக்கும். இது ஒருவருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் பாவத்தில் இருந்து சொல்லப்படக்கூடிய விஷயம். ஐந்தாம் பாவம் எப்படி இருக்கிறதோ அதற்கேற்றவாறு தான் ஒருத்தருக்கு ஒன்றுத்தில் பிடிக்கும், இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அப்படின்றது. அப்போ அந்த ஐந்தாம் பாவம் இப்போ உங்களுக்கு நன்றாக இருக்கிறது.
அதாவது காலபுருஷ தத்துவத்தினுடைய 5வது ராசி உங்களுடையது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். அந்த 5ஆம் அதிபதி வந்து இப்போ அந்த இடத்த பார்க்குறார் குரு மிதுன ராசியில் இருந்து கொண்டு. அது உங்களுடைய ராசிக்கு லாப ஆதாய ஸ்தானமாக இருந்து கொண்டு இருக்கிறது. அதனால் இந்த விஷயம் சாத்தியம். அப்புறம் அந்த சூரியனோடு சுக்கிரன் புதன் ஒவ்வொருவராக வந்து சேர போகிறாங்க. இவங்கெல்லாம் பொதுவாக சேர்ந்து இருப்பாங்க. 3 கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடியது இருக்குது. அதற்கு குரு பார்வை கிடைக்கிறது. செவ்வாய் அதோடு சேர, செவ்வாய் 9ஆம் அதிபதி. அப்போ 1, 5, 9 இந்த இடங்கள் வந்து தொடர்பு பெறும்போது ஒருவர் பூர்வ புண்ணியத்தின்படி அந்த பூர்வ ஜென்ம ஞானம்னு சொல்லுவோம், அந்த விஷயம் வந்து இப்போது அவருக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் அப்படி சொல்லப்பட்டு இருக்கிறது. அதனால் இந்த விஷயத்தை பிரதானமாக சொன்னோம். யாரெல்லாம் எதையெல்லாம் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த விஷயம் இந்த மார்கழி மாதத்தில் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக என்னென்னா, கோவில் கட்டணுன்ற ஆசை இருக்கும். நம்ம சொல்கிறது எல்லாமே வந்து ரொம்ப கொஞ்சம் பேருக்கு வரக்கூடிய ஆசை எண்ணம் அப்படின்ற மாதிரி தான் பொதுவாக தோணும். ஆனால் நிறைய பேர் அப்படிப்பட்ட ஒன்றை நினைத்து இருப்பாங்க, பெருசாக வெளில காமிச்சிக்காமல் சொல்லாமல் இருப்பாங்க, அவ்வளோதான். கோவில் கட்டக்கூடிய ஒரு எண்ணம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவங்களுக்கு அதற்கான வாய்ப்பானது கிடைக்கும். 1, 5, 9ஆம் இடத்தை தர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க ஏதோ ஒரு தர்ம காரியத்தை செய்து விட்டு செல்வார்கள். இந்த தொடர்பு இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய அந்த வம்சம் வந்து அதை அப்படியே அனுபவிக்கும். பல தலைமுறையினர் வந்து நல்ல வாழ்க்கையை வளத்தோடு பெறுவாங்க. அவங்களுக்கு பிறகும் கூட அவங்களுடைய பெயர்கள் நிலைத்திருக்கும்படியாக செய்துவிட்டு செல்வார்கள். அப்படியாக கோவில் கட்டணுன்ற ஆசை யாருக்கெல்லாம் இருக்கிறதோ சிம்மராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த ஆசைக்கு பலனானது கிடைக்கும். அதற்கான வாய்ப்பு கிடைக்கும், அனுமதி கிடைக்கும், இடம் கிடைக்கும். எப்படிப்பட்ட கோவில் அப்படின்றத தீர்மானிக்க முடியும். நிறைய பேர் வந்து சேருவாங்க. அது போல் பலன்களை சொல்லலாம். அந்த கோவில் திருப்பணியில் பங்கெடுத்துக்கணுன்ற ஆசை இருந்தால் நிறைவேறும். நீண்ட காலமாக நேர்த்தி கடன்கள் இருக்குது, நிறைவேற்ற முடியல, அந்த ஒரு எண்ணம் இருந்தால், அந்த ஒரு கவலை இருந்தால் அது நிறைவேற்றக்கூடிய சக்தியானது கிடைக்கும். ஏதோ ஒரு அவசர நேரத்தில், ரொம்ப கஷ்ட காலத்தில் அல்லது ரொம்ப சந்தோஷமான பலன் கிடைக்கும்போது இதை நான் வந்து செய்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அதை நிறைவேற்ற முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. வேறு நாட்டுக்கு கூட போயிட்டுருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் கூட அந்த வேண்டுதல்களை இந்த மாதத்தில் நிறைவேற்ற முடியும். இந்த மாதமே வந்து இறை வழிபாடு செய்யக்கூடிய, முழுக்க முழுக்க ஆன்மீக ஈடுபாடு கொள்ளக்கூடிய மாதமாகத்தான் இருக்குமே. அதனால தான் சுபகாரியங்களை கூட இதற்கு அடுத்த மாதத்தில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வேண்டுதல்கள் நிறைவேறும். இதை தாண்டி ஒரு பலன் சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், பூர்வீக சொத்தை வந்து யாரால் அனுபவிக்க முடியலையோ அந்த ஒரு பிரச்சனையானது சரியாகும். பூர்வீக சொத்தை அனுபவிக்கக்கூடிய யோகம் இந்த மாதத்தில் கிடைக்கும். அதற்கான தடையெல்லாம் விலகும். அதற்கு எல்லாரும் ஒத்து வருவாங்க. எல்லாரும் சேர்ந்து பேசி நாகரீகமாக ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டு அதில் சைன் பண்ணி அவங்கவுங்களது அவங்கவுங்க எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை முடிவு பண்ணலாம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, குடும்ப சொத்து, பரம்பரை சொத்து அப்படின்னு இருக்கிறத நீங்கள் பிரிச்சுக்கணும், ஒவ்வொருத்தரும் எடுத்துக்கணும், அதில் இருக்க பிரச்சனையை சரி பண்ணணும்னு சொன்னால் அடுத்து தை மாதம் வரட்டும் பார்க்கலாம், நீங்கள் தள்ளி போட வேண்டிய அவசியம் இல்லை. சிம்மராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த விஷயம் நீங்கள் அதை வந்து இப்பயே செய்யலாம். இன்னும் பெரிய சொத்து அது, எதுக்கும் இன்னும் செகண்ட் ஒப்பீனியன் வேணும்னு சொன்னால் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நீங்கள் முடிவு பண்ணலாம். பொதுவாக இந்த பலன் உங்களுக்கு இருக்கிறது. பூர்வீக சொத்தை அனுபவிக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. இதெல்லாம் இந்த மார்கழி மாதத்தினுடைய பிரதானமான பலன்கள். கவனமாக இருக்க வேண்டியது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது, தவிர்க்க வேண்டியது ஏதாவது இருக்கிறதா அப்படின்னா இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்த விஷயம், பிள்ளைகளுடைய திருமண விஷயம். அவசரப்பட்டு சட்டுன்னு எந்த முடிவும் எடுத்துடக்கூடாது. அவங்க வந்து வெளிநாடு போகணுன்னு சொல்கிறாங்க, அவசரப்பட்டு எதையும் செய்துவிடக்கூடாது. இதில் கவனமாக இருந்தால் போதுமானது. இந்த மாதத்தின் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த மார்கழி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை நாளில் நண்பகல் நேரத்தில் அந்த உச்சிக்கால பூஜை அப்படின்னு சொல்லக்கூடியது நடக்கும். அதில் போய் நீங்கள் கலந்துக்கலாம். எந்த கோவிலில் அப்படிப்பட்ட ஒரு பூஜை இருக்கோ கலந்துக்கலாம். மார்கழி மாதன்றதுனால கோவில் நடை ரொம்ப சீக்கிரமாக திறப்பாங்க. வழக்கத்தை விட சீக்கிரமாக கூட அவங்க நடை சாற்றுவாங்க. அப்போ நடை சாத்தும் போது போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அதை அந்த சமயத்தில் ஏதாவது பூஜைகள் இருந்தால் கலந்துக்கலாம். இதை ஒன்று வந்து நீங்கள் கடைபிடிக்கலாம். ரெண்டாவது என்ன பண்ணலான்னு சொன்னால், இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கான ஒரு அதிர்ஷ்டமான பலனை அது கொடுத்துடணும்னு சொன்னால், தாமரை பூ, தாமரை மலர், இதனால் மாலை தொடுத்து அதை கொண்டு போய் சிவபெருமானுக்கு அணிவிக்கணும். அல்லது நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம், நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இந்த கோயில் இருக்குது, இந்த தெய்வம் விசேஷமானது, அங்கே தாமரை மலரில் மாலை தொடுத்து அதை அணிவிக்கணும். இதுவும் உங்களுடைய சக்தியை பொறுத்து தான். அப்படி மாலை ரொம்ப விலை ஜாஸ்தி இருக்கும், என்னால் வாங்க முடியாதுன்னு நினைக்கக்கூடியவங்க தாமரை பூவை கொண்டு போய் சாத்தினா கூட போதுமானது. இதை செய்து வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த மாதம் கை மீது நல்ல பலன்களை, வேண்டுதல்கள் நிறைவேற்றக்கூடிய பலன்களை தரும்.